வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறாங்க பைமோட் மொபைல் ஆப். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எளிமையான முறையில் பாகற்காய் நம்ம வீட்டு தோட்டத்தில் எப்படி பயிர் செஞ்சு அதை விளைய வச்சு எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறதும், அதனால் நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாகற்காய் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் பார்த்திங்களா அளவான பந்தலை போட்டு அதுக்கு கீழே கத்திரி பயிரிட்டுருக்காங்க. பாகற்காய்க்கு வந்துட்டு ரொம்ப பராமரிப்புலாம் தேவையில்லை. நீங்கள் செடியை நட்டு வச்சு ஒரு குச்சி மூலமாக அது போயிட்டு மேலே ஒரு நரம்புகளை கட்டி ஒரு சின்ன பந்தல் மாதிரி போட்டிங்கன்னா போதும். அது பாட்டில் அது நல்லா அழகான தோட்டமாட்டம் உருவாயிரும். காய்கள் பார்த்திங்களா எப்படி இருக்குன்ட்டு. இந்த பாகற்காய் ஏன் நம்ம ரொம்ப முக்கியமாக சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து நம்ம வயிறுக்கு வந்து மிகப்பெரிய சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு உணவான வந்து நம்ம அமையுது. இது பாகற்காய் சாப்பிட்றதுனால என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கப்பு பாகற்காய் சாத்தோட ஒரு ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து குடித்தோம் அப்படின்னா ரத்தம் சுத்திகரிப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாகற்காயை உணவில் சேர்த்து சாப்பிடுவதால் கபம், பித்தம், குஷ்டம் மற்றும் மந்தம் ஆகிய கொடிய நோய்கள் தீரும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வந்தது தான். பாகற்காய் இலை சாற்றும் சேர்த்து வெல்லத்தை சேர்த்து அதை கரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா நாக்கு பூச்சிகள், வயிற்றில் இருக்க இந்த கெட்ட பூச்சிகள் எல்லாம் வெளியே போயிடும். ரெண்டு டீஸ்பூன் பாகற்காய் சாத்தோட தண்ணீர் சேர்ந்து வர குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா மஞ்சள் காமாலை நோயை வந்து குணமாகும் அப்படிங்கிறது மருத்துவ குறிப்பில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பசியை தூண்டக்கூடிய உணவில் பாகற்காய் வந்து நமக்கு ஒரு முக்கிய உணவாக இருக்குது. டெய்லி உணவில் பாகற்காய் சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடலில் இருக்க பித்தம் குறைஞ்சி நம்ம எப்பவும் போல் சுறுசுறுப்பாக நம்மளோட அன்றாட வாழ்க்கையை துவங்கிறதுக்கான வழிவகுக்குது. தலை சுற்றல், வாந்தி அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து பாகற்காய் மிக ஒரு நல்ல ஒரு அருமருந்தாக இருக்குது. இந்த பாகற்காயை வந்து பெண்கள் சாப்பிட்டாங்க அப்படின்னா, இப்போது குழந்தை இருக்க பெண்கள் சாப்பிட்டாங்க அப்படின்னா தாய்ப்பால் வந்து சுரக்கிறது அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சர்க்கரை வியாதி உள்ளவங்க முத்திய பாகற்காய் அதில் இருக்க விதை அதெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னா சர்க்கரை நோயே முழுசாக கட்டுப்படுங்கிறதும் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இத்தகைய பாகற்காயை மிகவும் சிம்பிளான முறையில் இந்த மாதிரி தோட்டம் அமைச்சு நம்ம வந்து அன்றாட உணவில் சேர்த்துக்கலாம். இதை விற்பனைக்கும் கொண்டு போகலாம். எப்போவுமே பாகற்காய் வந்துட்டு நல்ல ஒரு விலைக்கு போகக்கூடிய ஒரு அருமையான காய்கறி வகைகளாக சேர்ந்தது இருக்குது.
இந்த பாகற்காயை வந்து நம்ம டெய்லியும் உடம்புல சேர்த்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வந்து வரவே வராது. வயிறு வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம ரெகுலராக நல்லா சாப்பிடலாம், உடல் ஆரோக்கியம் வந்துட்டு மேம்படும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஓகேவா? இந்த மாதிரி பாகற்காயை உண்டு நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழணும் நம்ம உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.